வணக்கம். தரம் ஆறு மீட்டற் பயிற்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஈகம் என்றால் என்ன? தன் நலம் பாராது பொது நலம் பார்த்தலே ஈகம். தன்னை அழித்து பிறருக்கு வெளிச்சம் கொடுக்கும் பொருள் எது? மெழுகுதிரி. உண்ணா நோன்பு என்றால் என்ன? உணவு உண்ணாமல் நோன்பு இருத்தல். உரிமை மீட்புக்காக உண்ணா நோன்பிருந்து தம் உயிரை ஈகம் செய்தவர் யார்? தியாகி திலீபன், அன்னை பூபதி. மாவீரர்கள் யார்? தன்னலம் கருதாது மக்களின் நலனுக்காக தம்மையே கொடுப்பவர்கள். கருத்தின் அடிப்படையில் சொல்லியங்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு. அவை யாவை? கூற்று, வினா, விருப்பு, மெய்ப்பாடு. கூற்று சொல்லியம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. ஒரு செய்தியை கூறுவது கூற்று சொல்லியம். எடுத்துக்காட்டு, நான் சந்தைக்கு சென்றேன். வினா சொல்லியம் என்றால் என்ன? ஏதாவது ஒன்றை பற்றி அறியும் நோக்குடன் வினாவுவது. வினாச்சொற்கள் யாவை? என்ன, ஏன், யார், எங்கே. வினா சொல்லியத்துக்கு எடுத்துக்காட்டு தருக. நீ என்ன வாங்கினாய்? கூற்றுச் சொல்லியத்துடன் எந்த எழுத்துக்களை சேர்க்குமிடத்து வினாச் சொல்லியம் உருவாக்கலாம்? ஆவன்ன, ஓவன்ன. எடுத்துக்காட்டு, சென்றாயா? ஓவன்ன, அவனோ. விருப்பு சொல்லியம் என்றால் என்ன? விருப்பத்தை வெளிப்படுத்தி நிற்கும் சொல்லியம். விருப்பு சொல்லியம் எத்தனை வகை? இரண்டு வகை. ஏவல் சொல்லியம், வியங்கோள் சொல்லியம். காய்கறிகள் வாங்கி வா, ஏவல். நீடூழி வாழ்க, வியங்கோள். மெப்பாட்டுச் சொல்லியம் என்றால் என்ன? உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது. ஆஹா, என்ன அழகு! தனிச்சொல்லியத்தை தொடர் சொல்லியமாக மாற்றுக. சிறுமி பாட்டு பாடினாள், சிறுமி நடனமாடினாள். சிறுமி பாட்டு பாடி நடனமாடினாள். தொடர் சொல்லியத்தை தனிச்சொல்லியமாக மாற்றுக. நாங்கள் மலையிலேறி பனியில் சறுக்கினோம். நாங்கள் மலையிலேறினோம், நாங்கள் பனியில் சறுக்கினோம். ஒத்த பொருட்சொல் எழுதுக. இடர் துன்பம், உடு விண்மீன், துயில் உறக்கம், வயல் கழனி, சுற்றம் உறவினர், மேழி கலப்பை, அண்மை அருகு, ஆடை உடை, சூடு வெப்பம், வெளிச்சம் ஒளி, வாய்மை உண்மை, உவகை மகிழ்ச்சி, கடல் ஆழி, அணிகலன் நகை, பண்பு குணம், மனம் உள்ளம், வாவி நீர்நிலை, தண்மை குளிர்மை, ஞாயிறு கதிரவன், வையகம் உலகம், வறுமை ஏழ்மை, வானம் விண், உவகை மகிழ்ச்சி, தொன்மை பழமை, போர் சமர், நண்பன் தோழன், காடு வானகம், வள்ளல் கொடையாளி.
எதிர்ப்பொருள் எழுதுக. சோம்பல் சுறுசுறுப்பு, வெற்றி தோல்வி, ஒற்றுமை வேற்றுமை, இயற்கை செயற்கை, மகிழ்ச்சி துன்பம், வறுமை செல்வம், மறைதல் தோன்றுதல், மாலை காலை, கோடை மாரி, நுனி அடி, வறட்சி செழிப்பு, நினைவு மறதி, எழுச்சி வீழ்ச்சி, உயர்வு தாழ்வு, இயற்கை செயற்கை, மலர்ச்சி வாட்டம், இளமை முதுமை, வளர்பிறை தேய்பிறை, அண்மை சேய்மை, மேடு பள்ளம், உண்டு இல்லை, புகழ் இகழ், நீளம் அகலம், வெளிச்சம் இருள். எதிர்ப்பாற் சொல்லெழுதுக. அரசன் அரசி, தமிழன் தமிழச்சி, ஒருவன் ஒருத்தி, பூட்டன் பூட்டி, மருமகன் மருமகள், மகள் மகன், தோழன் தோழி, தலைவன் தலைவி, உழவன் உழத்தி, செல்வன் செல்வி, அன்னை தந்தை, இறைவன் இறைவி, நண்பன் நண்பி, மாணவன் மாணவி. விடுகதையை கண்டுபிடிக்க. தாழ்பாள் இல்லாத கதவு, தானாக மூடி திறக்கும் கதவு, அது என்ன? கண் விழி. நிலைத்து நிற்கும் பெரும் செல்வம் எது? கல்வி. கல்வி எவற்றிற்கு உறுதுணையாக உள்ளது? உலகின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும். நீராலும் நெருப்பாலும் அழிக்க முடியாத செல்வம் எது? கல்வி. மாந்தரை மேம்படுத்துவது எது? கல்வி. பெற்றோர் பணத்தை எவ்வாறு சேர்க்கின்றனர்? வயிறார உண்ணாது வருந்த சேர்க்கின்றனர். பெற்றோரின் ஆசை எது? பிள்ளைகள் கல்வி கற்றல் வேண்டும் என்பதே. நன்றி. இப்பதிவினை பார்ப்பவர்கள் தயவுடன் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.